வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோ பதிவில் நாம் ஆங்கிலத்தில் எவ்வாறு கடிதம் எழுதுவது என்பது பற்றி பார்ப்போம். நீங்கள் யாருக்கு கடிதம் எழுதினாலும் எதை பற்றி எழுதினாலும் சரியான முறையில் எழுதுங்கள். முடிந்தவரை கையில் எழுதுங்கள். கையெழுத்து நன்றாக இல்லை எனில் டைப் செய்தும் அனுப்பலாம். கடிதம் எழுதும் முறையை இப்போது பார்ப்போம். கடிதத்தின் மேலே வலப்புறமாக உங்களது முகவரி எழுதப்பட வேண்டும். இருபத்தி மூன்று கம்பன் ஸ்ட்ரீட், ஈரோடு. முகவரிக்கு கீழேயே மறக்காமல் தேதியிட வேண்டும். கடிதத்தை எவ்வாறு ஆரம்பிக்க வேண்டும்? How to start letter. நாம் கடிதம் எழுதும்போது முதலில் அவரை அழைப்பது போல் கடிதம் எழுத வேண்டும். இதை யாருக்கு எழுதுகிறோம் என்பதை பொறுத்து அது அமையும். எடுத்துக்காட்டாக, பெற்றோர் உறவினர்களுக்கு எழுதும்போது அது ஆணாக இருக்கும் பட்சத்தில் my dear father, my dear uncle என்று நாம் எழுத வேண்டும். ஆணாக இருக்கும் பட்சத்தில் my dear father, my dear uncle போன்று எழுத வேண்டும். அதுவே பெண்ணாக இருக்கும்போது my dear கூடுதல் கூடாது, dear aunt, dear mummy, dear mother என்று நாம் குறிப்பிட வேண்டும். பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு எழுதும்போது my dear son, my dear Ravi என்று எழுத வேண்டும். அதுவே பெண்ணாக இருக்கும்போது dear Varshini, my dear daughter Varshini என்று நாம் எழுத வேண்டும். சகோதர சகோதரிகளுக்கு நண்பர்களுக்கு எழுதும்போது my dear brother அல்லது சிஸ்டர், my dear Anand போன்று நாம் எழுதலாம். பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் my dear sister Swathi என்று எழுத வேண்டும். இதுவே கடிதம் மேல் அதிகாரி அதிகாரிகளுக்கு எழுதும்போது sir, dear sir, dear mister Balu என்று எழுத வேண்டும். Sir, dear sir, dear mister Balu என்று நாம் குறிப்பிட்டு எழுதலாம். கடிதத்தின் மையப்பகுதி, பாடி ஆஃப் the letter. இந்த பகுதியில் நாம் கடிதம் எழுதுவதற்கான காரணத்தை முதலில் கூற வேண்டும். பின்பு நாம் எதை கூற வந்தோமோ அந்த செய்தியை குறிப்பிட வேண்டும். இறுதியாக நாம் அவருக்கு வாழ்த்தை தெரிவிக்க வேண்டும் அல்லது வணக்கத்தை தெரிவிக்க வேண்டும்.
கடிதத்தின் மையப்பகுதியில் தகவல், செய்தி, முடிவு மூன்றும் இருக்க வேண்டும். ரெஃபரன்ஸ், மெசேஜ், எண்ட் இது மிக முக்கியம். கடிதத்தை முடிப்பது எப்படி? How to close a letter. யாருக்கு கடிதம் எழுதுகிறோமோ அதை பொறுத்து நாம் இறுதியில் எழுத வேண்டும். இதனை கையொப்ப பகுதி என்றும் சப்ஸ்கிரிப்ஷன் என்றும் கூறுவர். இறுதியாக நாம் நண்பர்களுக்கு எழுதும்போது சின்சியர்லி யுவர்ஸ், your sincerely. மேலதிகாரிகளுக்கு எழுதும்போது யுவர்ஸ் ஃபெய்த்ஃபுல்லி. சகோதர சகோதரிகளுக்கு எழுதும்போது your loving brother, your loving sister என்று நாம் எழுதி அதற்கு கீழ் தங்களுடைய கையெழுத்தை நாம் இட வேண்டும். மீண்டும் நாம் அடுத்த வீடியோ பதிவில் வாழ்த்து கடிதம் எவ்வாறு எழுதுவது என்பது பற்றி காண்போம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்ற நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.